Welcome to our channel. இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். கானா ஊர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அங்கே இயேசுவும் அவருடைய சீஷரும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. அங்கே பந்தி எல்லாம் நல்லா ஜோராக நடந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் ஆக ஆக அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்டுச்சு. அப்போ எல்லாரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, திராட்சை ரசம் முடிஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு. அப்போ ஏசப்பா கிட்ட வந்து கொஞ்சம் வேலைக்காரங்கள் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி திராட்சை ரசம் முடிஞ்சிருச்சு, நாங்கள் என்ன பண்ணலான்னு கேட்கும்போது ஏசப்பா வந்து 6 கச்சாடி நிறையா தண்ணீரை நிரப்ப சொல்றாங்க. அப்போ வேலைக்காரர்கள் எல்லாரும் தண்ணியை நிரப்புறாங்க, 6 கச்சாடி நிறையா. அதுக்கப்புறம் ஏசப்பா அதை ஆசீர்வதிச்சு இதை எடுத்து பரிமாறுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேலைக்காரங்க அந்த தண்ணீரை எடுத்து பரிமாறுறாங்க. அது திராட்சை ரசமா மாறி இருந்தது. திராட்சை ரசத்தை பந்தியில இருக்கிற எல்லாரும் குடிச்சு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்டா இருந்துன்னு சொன்னாங்கங்க. இதே மாதிரிதாங்க உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு குறைவு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கவலையில இருக்கிறீங்களா? எப்படி வெறும் தண்ணீரை ஆண்டவர் திராட்சை ரசமா மாத்துனாங்களோ அதே மாதிரி உங்களோட குறைவுகளையும் ஏசப்பா நிறைவா மாத்துவாங்க. ஏசப்பா ஒரு வசனம் சொல்லியிருக்காங்க, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படி. நீங்களும் ஏசப்பா கிட்ட கேளுங்க, ஏசப்பா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதத்தை செய்வாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். God bless you all.